RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo வை பார்த்து யாரெல்லாம் கடுப்பானீங்களோ அவங்க மறக்காம லைக் பண்ணிருங்க. ஆமா தானேங்க, இந்த வாரத்தை பொறுத்தளவுல அவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது. கனியை பொறுத்தளவுல சாப்பாடுல மண்ணள்ளி போடுது. எஃப்ஜே ஆதிரையை பொறுத்தளவுல காதல் கண்டன் கொடுக்க போறேன் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரோரா காத்து வாக்குல ரெண்டு காதல் பண்ணிக்கிட்டு இருக்கா. கனியக்காவை பொறுத்தளவுல ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாசத்தால கட்டி போட்டு செம கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி ஒரு சைடு எல்லாரையும் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஊர்க்கிழவி மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி ஆயிரம் பிரச்சனை இருக்கும்போது இவரை பொறுத்தளவுல ஆளுக்கு ஒரு முகமூடிய கொடுத்து அவங்களோட குணம் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க போறாரு. இதுக்கு எதுக்குடா நீங்க வரணும், அதுக்கு லைவ் ஸ்ட்ரீமை போட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆமாங்க, இந்த promo வை பொறுத்தளவுல செட்ல கூட எடுக்கல, கிரீன் ஸ்கிரீனுக்கு முன்னாடி இருந்து எடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம விளையாடுறதுக்கு மாஸ்க் கொடுத்தோம், அந்த மாஸ்கை எடுத்து அந்த பாக்ஸ்குள்ள கூட வச்சிடுறாங்க. அதே நேரத்துல அவங்க கூட விளையாடுறவங்களும் மாஸ்க் போட்டிருக்காங்க. அந்த மாஸ்க் என்னன்னு தெரிஞ்சுக்கியோ புரிஞ்சுக்கியோ இவங்க ஆர்வம் காட்டின மாதிரியே தெரியல. வாங்க போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. யோ, என்னத்தையா பார்க்க போற, அப்பட்டமா பாக்குறதையே நீ கேள்வி கேட்க மாட்டேங்கியே. அரோராவை பொறுத்தளவுல நடு ராத்திரி துஷார ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு கூப்பிடுறா. கமர்தீனை பொறுத்தளவுல உனக்காக தான் நான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா பகல்ல எனக்கு பார்வதி பொண்டாட்டி, ராத்திரி எனக்கு அரோரா பொண்டாட்டிங்கிறான். ஆதிரை எஃப்ஜே பொறுத்தளவுல விட்டா ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடிடுவானுங்க போல. இந்த அளவு ஒஸ்டா இந்த சீசன் போயிட்டு இருக்குது. Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருக்கிறவங்க இந்த சீசனை தடை பண்ணணும், எல்லை மீறி போகுது ஆபாசம் அப்படிங்கிற மாதிரி பல கண்டன குரல்கள் எழுந்துகிட்டு இருக்குது. அந்த இடத்துல வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த முதல் promo வை பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல VijaySethupathi இந்த சீசனுக்கு செட் ஆவாரா, அதாவது Bigg Boss நிகழ்ச்சிக்கு VijaySethupathi செட் ஆவாரா செட் ஆக மாட்டாரா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் என்ன கர்மத்தை பண்ணி வைக்கிறார் அப்படிங்கறத எபிசோட் பார்த்தாதாங்க தெரியும். ஆனா இந்த வாரம்லாம் டிஆர்பி எகிரணும், அந்த அளவு Bigg Boss வீட்டுக்குள்ள கண்டென்ட் இருக்கு. அதை எப்படி VijaySethupathi ஹேண்டில் பண்ண போறார் அப்படிங்கறத பொறுத்து தான் இந்த சீசன் ஹிட் அடிக்குமா இல்லைன்னா படுத்து தூங்க போதா அப்படிங்கறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை மட்டும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க இந்த விஜய் சேதுபதியை பத்தி.